ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதி திமுக கூட்டணி வேட்பாளர் கே.நவாஸ்கனிக்கு ஆதரித்து முதுகுளத்தூர் பகுதியில் திலீப் ராஜகண்ணப்பன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதி திமுக கூட்டணி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி வேட்பாளர் கே.நவாஸ்கனியை ஆதரித்து பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ஆர்.எஸ். ராஜகண்ணப்பன் ஏற்பாட்டில் முதுகுளத்தூர் பகுதியில் திலீப் ராஜகண்ணப்பன் தலைமையில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் ஏணி சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தமிழக அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து துண்டு பிரசுரங்களை திலீப் ராஜகண்ணப்பன் பொதுமக்களிடம் வழங்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதில் முதுகுளத்தூர் பேரூராட்சி தலைவரும் செயலாளருமான ஷாஜஹான் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் பூபதி மணி, ஆறுமுகம், கோவிந்தராஜ் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஏணி சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர்.
பொதுத்துறை நிறுவனங்களை இந்த ஆட்சியில முழுமையாக விற்கப்பட்டது. அதன் அடிப்படையில வேலை வாய்ப்பு கிட்டத்தட்ட 12 கோடி பேர் வேலை இழந்திருக்கிறாங்க.
வாழைப்பழம் 2 கிலோ 50 ரூபா. வாழைப்பழம், வாழைப்பழம் 2 கிலோ 50 ரூபா, 2 கிலோ 50 ரூபா, 2 கிலோ 50 ரூபா. இனிப்பான பச்சை வாழைப்பழம்லாம் பாருங்க, 2 கிலோ.
இதெல்லாம் பேசாதீங்க. ஆளாளுக்கு ஒரு பாயிண்ட் எடுக்கணும். நீங்க ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு விதமான இது கிடைக்கும்.